சாலையில் இருபுறம் வாகனத்தை நிறுவியதால் கோபம் கொண்ட காட்டு யானை காரை விரட்டியது. வால்பாறை அருகிலுள்ள கேரள மாநில எல்லை பகுதியான மழுக்கப்பாறை பகுதியிலிருந்து கேரள மாநிலம் சாலக்குடிக்கு செல்லும் அடர்ந்த வனப்பகுதியில் காட்டு யானைகள் நடமாட்டம் இருந்து வருகிறது. இந்த நிலையில் மழுக்குப்பாறை சாலக்குடி வனப்பகுதி சாலையில் ஆனக்காயம் மற்றும் அம்பலப்பாறை இடைப்பட்ட பகுதியில் யானைகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் இன்று மாலை 5 மணி அளவில் வனப்பகுதியை விட்டு வெளியேறிய ஆண் யானை ஒன்று சாலையில் நின்றது. இதனை பார்த்த சுற்றுலா பயணிகள் சாலையில் இருபுறமும் வாகனத்தை நிறுத்தி இடையூறு செய்தனர். இதனால் கோபம் கொண்ட காட்டு யானை வாகனத்தை ஆக்ரோஷமாக துரத்திய நிலையில் நூலிழையில் காரில் இருந்தவர்கள் உயிர் தப்பினர். இந்த காட்சி அப்பகுதியில் நின்றிருந்த வாகன ஓட்டி வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
സാധനം ഓടിച്ചിട്ട് എന്റെ പൊന്നോ, ഓടി മാത്രം എനിക്ക് ഓർമ്മ ഉള്ളൂ.